ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கொண்டைக்கடலை கிரேவி அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த நாம் கருப்பு கொண்டைக்கடலை குழம்பு செய்வதற்கு இந்த அளவு கொண்டைக்கடலையை 5 மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொண்டைக்கடலை நன்றாக ஊறி வந்துவிட்டது. கொண்டைக்கடலையுடன் 300 கிராம் சிக்கன் போட்டு குழம்பு வைக்கும் முறையை பார்ப்போம். மசாலா அரைப்பதற்கு இந்த அளவு சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்து விடலாம். நாம் மசாலா அரைப்பதற்கு இந்த அளவு சின்ன வெங்காயம் சரியாக வரும். நாம் கொண்டைக்கடலை chicken gravy செய்வதற்கு முதலில் கொண்டைக்கடலையை 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். நாம் கொண்டைக்கடலைக்கு தேவையான உப்பு சேர்த்து மூழ்கும் அளவு தண்ணீர் ஊற்றி 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். நாம் குழம்பிற்கு மசாலா அரைக்கும் போது இந்த அளவு தேங்காயுடன் சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, சோம்பு, 2 தக்காளி பழத்தையும் நாம் தேங்காயுடன் சேர்த்து விடலாம். நாம் தக்காளி பழத்தை சேர்த்து இதனுடன் அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து விடலாம். இவை அனைத்தையும் நாம் ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் இந்த அளவு மசாலாவை ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொண்டைக்கடலை chicken gravy செய்வதற்கு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். இந்த அளவு எண்ணெய் சரியாக வரும். எண்ணெய் நன்றாக காயவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஜீரகம் சோம்பு பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்க்க வேண்டும். நாம் வெங்காயம் வதங்கும் போதே குழம்பிற்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் கொண்டைக்கடலையுடன் உப்பு சேர்த்ததால் இந்த அளவு உப்பு சரியாக வரும். நாம் குழம்பிற்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சரியாக வரும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகும் வரை வதக்கிய பின்னர் நாம் சிக்கனை சேர்த்து விடலாம். நாம் சிக்கனை நன்றாக சுத்தம் செய்து வெங்காயத்துடன் சேர்த்து விடலாம். சிக்கனை ஒரு நிமிடம் நாம் வெங்காயத்துடன் வதக்கிய பின்னர் மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி. நம் மசாலாக்களை சிக்கனுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். இந்த அளவு சிக்கன் வதங்கவும் நாம் அரைத்த தக்காளி மசாலாவை சேர்த்து விடலாம். நாம் இப்படி அரைத்து செய்தால்தான் கிரேவி மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் மசாலாவுடன் சிக்கனை நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், கொண்டைக்கடலை நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் சிக்கன் கிரேவியில் இதை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனுடன் மசாலா இந்த அளவு நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் வேக வைத்த கொண்டைக்கடலையை சேர்த்து விடலாம். நாம் கொண்டைக்கடலையை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும்.
நாம் நன்றாக சிக்கனுடன் மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் இப்படி கொண்டைக்கடலை சிக்கன் போட்டு செய்வதால் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். மிக ஹெல்த்தியாக இருக்கும். இந்த அளவு மசாலா நன்றாக மிக்ஸ் ஆகவும் நம் குழம்பிற்கு தேவையான தண்ணீர் ஊற்றிவிடலாம். இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். நன்றாக கொதி வந்ததும் நாம் உப்பு சரி பார்த்து 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு 2 விசில் வைத்து விடலாம். நாம் 2 விசில் வைத்தாலே போதுமானது. நாம் குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொண்டைக்கடலை chicken gravy அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் மல்லி இலை தூவி வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் சிக்கன் கொண்டைக்கடலை கிரேவியை இப்படி ஒரு பாத்திரத்தில் சர்வ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கொண்டைக்கடலை கிரேவி அருமையாக ரெடியாகிவிட்டது. இந்த அளவு கன்சிஸ்டன்சி சரியாக வரும். நாம் சப்பாத்தி நானுடன் சாப்பிடுவதற்கு மிக அருமையாக இருக்கும். நாம் இட்லி தோசையுடன் இந்த கிரேவி வைத்து சாப்பிட்டால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான சிக்கன் கொண்டைக்கடலை கிரேவியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.